இப்போ ஆடி அப்படிங்கறனால ஆடி சேல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. சில்க் சாரீஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபேன்சி சாரீஸும் வச்சிருக்காங்க. ஃபுல் ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நீங்க ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நல்ல ஃபிளேயரோட வச்சிருக்காங்க. வெறும் இரநூத்தி இருபது ரூபாய். இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சாலும் சரி நீங்க டேரக்டா வந்து பாருங்க. கோட் சூட் இருக்கு, ஷெர்வானி இருக்கு. உங்களுக்கு இந்த மாதிரி ஜீன் வெரைட்டில வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி தான். ரெகுலர் வேர் இருக்கு, காட்டன் குர்த்திஸ் இருக்கு, ரயான் குர்த்திஸ் இருக்கு. இதெல்லாம் ஃபேப்ரிக் எதுவுமே ஆகாதுங்க. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ்ங்க. செம்ம கிராண்டா இருக்கு. பெல்ட்டுக்கு நல்ல உங்களுக்கு லாங் ஃப்ராக்ல கொடுத்துருக்காங்க. இது ஜென்ஸ்க்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் பிராண்டட் ஷர்ட்ஸ்ங்க. அப்புறம் இதெல்லாம் ஷேடட் இருக்கு, டோன் ஜீன் இருக்கு, சிங்கிள் கலர் இருக்குங்க. எது எடுத்தாலும் இரநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். ஹோம் ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எடுக்கிறீங்கன்னா டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரே ரேட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு three piece set up with லிட்டோடவே உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி தான். எட்டு பீஸே நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஜூஸரு, கட்ரு, அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இதுல தோசைக்கல், ஆப்பக்கல், அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. வடக்கல்ல இருந்து பணியாரக்கல்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஸ்டோன்ஸ்ல இருக்கு. ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அறுபது ரூபா. செம கியூட்டா இருக்கு. நீங்க கிஃப்டிங்க்கு எல்லாமே கொடுக்கலாம். Hello friends, welcome to Coimbatore Ponnu Vanthachu. So இன்னைக்கு நம்ம எங்க இருக்கோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல தாங்க இருக்கோம். ஸோ இப்போ ஆடி அப்படிங்கறதுனால ஆடி சேல் வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ஸோ உங்களுக்கு எங்க லொக்கேட் ஆயிருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா நம்ம கோயம்புத்தூர்ல ராமநாதபுரம் பிரிட்ஜ் இறங்குனதுமே பாத்தீங்கன்னா ஸ்ரீ ஆண்டாள் கல்யாண மண்டபத்துல தான் பாத்தீங்கன்னா இந்த எக்ஸ்போ வந்து போட்டிருக்காங்க. உங்களுக்கு லாஸ்ட் டேட் பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் செவன்டீன் வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். ஸோ நீங்க சீக்கிரமா வாங்க. இங்க ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எல்லாமே இருக்கு. கிட்ஸ்க்கு, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்குன்னு எல்லா விதமான ட்ரெஸ்ஸஸும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஒரே இடத்துல உங்களுக்கு இருக்குங்க. இது மட்டும் இல்லாம உங்களுக்கு பாத்தீங்கன்னா ஹோம் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இவங்க வச்சிருக்காங்க. ரெண்டுமே இருக்கு. ஹோம் ப்ராடக்ட்ஸ் எடுக்கிறீங்க அப்படின்னா ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி ட்ரெஸ் கலெக்ஷன்ஸ் எடுக்கிறீங்கன்னா டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். ஸோ நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போறது பாத்தீங்கன்னா சாரீஸ் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போறோம். ஸோ சாரீஸ் எல்லாமே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு சில்க் சாரீஸ் இருக்கு. அது மட்டும் இல்லாம உங்களுக்கு ஃபேன்சி சாரீஸும் வச்சிருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, நல்லா கிராண்டா இருக்கு. இதுலயே உங்களுக்கு ஒர்க் கூட வேணும் அப்படின்னா கூட நீங்க ஒர்க் கூட எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். இருநூத்தி இருபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாம் பாருங்க, செம கிராண்டா இருக்குங்க. நிறைய கலெக்ஷன்ஸ் பாத்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி பேட்டர்ன்ல வேணும் அப்படின்னா கூட இருக்கு. இல்ல த்ரெட் ஒர்க்லயே பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே மிஸ் பண்ணிடாதீங்க. உங்களுக்கு பாத்தீங்கன்னா இப்பதான் ஸ்டாக்ஸ் எல்லாமே வந்திருக்கு. டெய்லியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு அப்டேட் பண்ணிட்டே இருப்பாங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு காட்டன்லயே கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் வேர் கிரேப்ல எடுக்கிறீங்க இல்ல ஷிஃபான்ல எடுக்கிறீங்க அப்படின்னா கூட அந்த சாரீஸ் இருக்குங்க. ஸோ இங்க இருக்க சாரீஸ் எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. இல்ல பாருங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் டிசைன்ஸ் இது மாதிரி பேட்ச் ஒர்க்ல பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இருக்கு. ஸோ இப்போ ஆடிக்காக தான் பாத்தீங்கன்னா இந்த ஆஃபர்ஸ் எல்லாமே போட்டிருக்காங்க. ஸோ எந்த சாரீஸ் எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். இந்த மாதிரி பிளைன்ல பாத்துட்டு இருக்கீங்கனாலும் இருக்கு. ஸோ இந்த மாதிரி காட்டன்ல, நீங்க வந்து ரெகுலர் வேர்க்கெல்லாம் எடுக்கிறீங்கன்னா கூட வச்சிருக்காங்க. ஃபுல் ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா வச்சிருக்காங்க. நீங்க எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி செம ஒர்க்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ எது வேணாலும் எடுத்துக்கோங்க. ஸோ செம கிராண்டாவும் இருக்கு. கலெக்ஷன்ஸ் எல்லாமே கொண்டு வந்திருக்காங்க. இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு த்ரெட் ஒர்க்லயும் உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதெல்லாமே பாருங்க, நல்ல ஒரு சமிக்கி ஒர்க்ல உங்களுக்கு டூயல் டோன்ல. ஆக்சுவலா இது பாத்தீங்கன்னா பிளவுஸ் இதுதான், நல்ல ஒரு சீக்வன்ஸ் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. சாரி ஃபுல்லா இந்த மாதிரி ஒர்க் வந்துரும். ரொம்ப அழகா இருக்கு இல்லையா? இதெல்லாம் நீங்க வெளியே எடுத்தீங்கன்னா கண்டிப்பா சிக்ஸ் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட் மேல தான் இருக்கும். பட் நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல பாத்தீங்கன்னா ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. மிஸ் பண்ணிட வேண்டாம். இதெல்லாம் பாருங்க, எல்லாமே எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன். ஸோ கிட்ஸ்லயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வெஸ்டர்ன் வேர்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. இந்த மாதிரி வெஸ்டர்ன் வேர்ஸ் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கூட இருக்குங்க. ஸோ இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக் மாடலும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி ஃப்ராக்ஸ் பார்த்துருக்கீங்க அப்படின்னா கூட இருக்கு. எல்லா ஏஜ் குரூப்ஸ்க்குமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நல்லா ஷைனியா கொடுத்துருக்காங்க. இதெல்லாமே பாத்தீங்கன்னா ஸோ இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃப்ராக் கலெக்ஷன்ஸ் தான். ஸோ எந்த ஃப்ராக் எடுத்தாலும் சரி இந்த மாதிரி நான் செம கிராண்டா இருக்கிறது எல்லாமே நீங்க வெளியில ஒரு தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் எடுக்கிறது ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். இது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன் தாங்க. இந்த மாதிரி கோட் மாடல்ல பாத்துருக்கீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி கோட் மாடல்ல இருக்கு. ஸோ இந்த ஆடிக்காக தான் இந்த சேல் போட்டிருக்காங்க. மிஸ் பண்ணிட வேணாம். ஸோ இதுலயே வந்து கிட்ஸுக்கு வந்து ஒரு பெரிய ஏஜ்க்கு எடுக்கிறீங்க, ஒரு பத்து வயசு பாஞ்சு வயசுக்கு எடுக்கிறீங்க அப்படின்னா அதுவும் உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இந்த மாதிரி பாருங்க, நல்ல லாங் ஃப்ராக்ல உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதுலயுமே எல்லாமே கிராண்டான கலெக்ஷன்ஸ் இருக்கு. இல்ல காட்டன் ஃப்ராக்ஸ் பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட உங்களுக்கு இந்த மாதிரி காட்டன் ஃப்ராக்ஸ் இருக்குங்க. இதுவும் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஸோ நீங்கள் ரெகுலருக்கு யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை கிராண்டாகவும் நீங்கள் பார்ட்டி ஒர்க் யூஸ் பண்ணுறீங்கன்னா அப்படின்னா கூட பார்ட்டி ஒர்க்கு நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. இதெல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கும். ஸோ நல்லா கிராண்டாக கொடுத்துருக்காங்க. ஸோ எந்த ட்ரெஸ்ஸஸ் எடுத்தாலும் சரி கிட்ஸ்க்கு எல்லாத்துக்குமே ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும்தான். ஃபுல் ஸ்டாக்ஸ் பார்த்தீங்கன்னா வந்திருக்கு. இதெல்லாம் உங்களுக்கு western wear collection. So age one இயர்லேருந்து உங்களுக்கு ஃபிஃப்டீன் சிக்ஸ்டீன் இயர்ஸ் வரைக்குமே உங்களுக்கு அவைலபிளாக இருக்குங்க. இதில் எது வேணாலும் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே பாருங்க, நல்ல ஒரு கிராண்ட் பார்ட்டி வேர் கலெக்ஷன், செம சூப்பராக இருக்குது. இதெல்லாம் பாருங்க, போட்டாங்கன்னா அவ்வளோ அழகா இருக்கும். ஸோ ஸ்கர்ட்டு அதுக்கு மேலே ஒரு டாப் கிராப் டாப் மாதிரி கொடுத்துருக்காங்க. நல்ல ஒரு ஓவர் கோட்டோட ஜஸ்ட் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான் வருது. இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வச்சிருக்காங்க. குட்டி குட்டி மிடியிலேருந்து ஸ்கர்ட்லேருந்து ஃப்ராக் எல்லாம் பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு. நீங்க வெளியில எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த பாக்ஸ் பீசஸ் எல்லாமே உங்களுக்கு ஒரு எயிட் ஹண்ட்ரட் நைன் ஹண்ட்ரட் வரும். ஜஸ்ட் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். இதுலேயே உங்களுக்கு பெரிய சைஸ் வரைக்கும் வச்சிருக்காங்க. ஸோ லாங் சைஸஸ் எல்லாம் எடுக்கிறீங்க அப்படின்னா கூட இந்த மாதிரி உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் இருக்கு. நீங்க அப்படியே விசிட் பண்ணி பாருங்க. இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பாத்தீங்கன்னா கிட்ஸ்க்கான கலெக்ஷன்ஸ் தான். எது எடுத்தாலும் இரநூத்தி இருபது ரூபாய் மட்டும்தான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம பார்க்க போறது எல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல கிராண்டான அம்பர்லா குர்த்திஸுங்க. இதெல்லாம் ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். ஸோ இதுல நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இந்த மாதிரி நல்ல ஃபிளேரோட வச்சிருக்காங்க. வெறும் இரநூத்தி இருபது ரூபாய். இதெல்லாம் நீங்க வெளியே எடுக்கிறீங்கன்னா கண்டிப்பா மூணாயிரம் நாலாயிரம் அந்த மாதிரி வரும். ஜஸ்ட் ஆனா டூ டுவெண்ட்டிக்கு நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல நீங்க பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ இது எல்லாமே ஆடி சேலுங்க, மிஸ் பண்ணிட வேணாம். ஆகஸ்ட் பதினேழு வரைக்கும் மட்டும்தான் இருக்கும். இதுல எந்த கலெக்ஷன்ஸ் பிடிச்சாலும் சரி நீங்க டேரக்டா வந்து பாருங்க. ஆன்லைன் கிடையாது, உங்களுக்கு டைரக்ட் விசிட் மட்டும் தான். ஸோ அதனால மிஸ் பண்ணிட வேணாம். இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய ஸ்டாக்ஸ் இருக்குங்க.
நெக்ஸ்ட் இதெல்லாமே பாத்தீங்கன்னா கிட்ஸுக்கு செம்ம கிராண்டான ஷெர்வானிங்க. இதெல்லாம் டூ தௌசண்ட் டூ ஃபைவ் இல்லாம நீங்க எடுக்க முடியாது. கோட் சூட் இருக்கு, ஷெர்வானி இருக்கு, உங்களுக்கு இந்த மாதிரி ஜீன் வெரைட்டில வச்சிருக்காங்க. இதெல்லாம் ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி தான். யாருக்கு வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம், எந்த ஏஜ் குரூப் வேணாலும் நீங்க எடுத்துக்கலாங்க. எல்லா சைஸஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. நான் திரும்பியும் சொல்றேன், ஆன்லைன் கிடையாது, டேரக்டா மட்டும் தான் நீங்க வந்து பர்ச்சேஸ் பண்ற மாதிரி இருக்கும். இது மட்டும் கிடையாது, இங்க ஃபுல்லுமே மாட்டிருக்காங்க. இதுல பாத்தீங்கன்னா ஒரு நாலஞ்சு செக்ஷன் பாய்ஸ்க்குன்னே வச்சிருக்காங்க. ஸோ நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ட்ரௌசர் செட்ஸ் பனியனோட வேணும், டிராயரோட வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இங்க இருக்கிறது எல்லாமே பாத்தீங்கன்னா அந்த பேட்டர்ன் தான். ஸோ இல்ல ஷெர்வானி மாடல்ல கிராண்டான பார்ட்டி வேர் வேணும் அப்படின்னா இந்த பக்கம் வச்சிருக்காங்க. எனக்கு வெறும் ஜீன் வேணும், இல்லைன்னா வெறும் ஷர்ட் வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு அவைலபிளா இருக்குங்க. ஸோ மிஸ் பண்ணாம வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஜீன் கலெக்ஷன்ஸ் தான் பாக்குறோம். இதெல்லாம் ஷேடட் இருக்கு, டோன் ஜீன் இருக்கு, சிங்கிள் கலர் இருக்குங்க. இதெல்லாமே பாருங்க, செம சூப்பரா இருக்கு. நீங்க வெளியில ஜீன் அப்படின்னு எடுத்துட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பா தௌசண்ட் தௌசண்ட் ஃபைவ் அந்த மாதிரி வரும். பட் ஜஸ்ட் உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். ஷர்ட்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா இதுவும் உங்களுக்கு தனியா செப்பரேட்டா இருக்கு. செட்டா வேணும் அப்படின்னா கூட நீங்க செட்டா எடுத்துக்கலாம். இல்ல எனக்கு செப்பரேட்டா ஷர்ட்ஸ் வேணும் அப்படின்னா கூட செப்பரேட்டா இருக்குங்க. இதெல்லாமே பாருங்க, செம சூப்பர் ஃபேப்ரிக்ல இருக்கு. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ எந்த ஷர்ட் எடுத்தாலும் சரி வெறும் இரநூத்தி இருபது ரூபா தான். ஸோ இந்த மாதிரி நல்ல கிராண்டான பிளாசோஸ் இது பாத்தீங்கன்னா பேர்ல் ஒர்க் உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ பேக் அண்ட் ஃப்ரண்ட் ஃபுல்லுமே பேர்ல் ஒர்க்கோட இருக்கு. ஸோ இதுல பிளாசோஸ் இருக்கு, லெகின்ஸ் இருக்கு, ஆங்கிள் ஃபிட் இருக்கு, நைட் சூட்ஸ் இருக்கு. அந்த மாதிரி கிராண்டான கலெக்ஷன்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு டூ டுவெண்ட்டி தான். அப்படியே இந்த பக்கம் ஆப்போசிட்ல பாத்தீங்கன்னா உங்களுக்கு குர்த்தி கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ குர்த்திஸ்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரெகுலர் வேர் இருக்கு, காட்டன் குர்த்திஸ் இருக்கு, ரயான் குர்த்திஸ் இருக்கு. இதெல்லாம் ஃபேப்ரிக் எதுவுமே ஆகாதுங்க. நீங்க எவ்வளவு வாஷ் பண்ணாலும் உங்களுக்கு அப்படியே தான் இருக்கும். இல்ல ரயான்ல பாக்குறீங்க அப்படின்னா இந்த மாதிரி உங்களுக்கு ரயான்லயும் வச்சிருக்காங்க. ஸோ இதுவுமே பாத்தீங்கன்னா எது எடுத்தாலும் சரி டூ டுவெண்ட்டி தான். ஸோ இங்க இருக்கிற கலெக்ஷன்ஸ் எல்லாமே பாருங்க. ஸோ உங்களுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்டாக்ஸ் பாத்தீங்கன்னா கொண்டு வந்திருக்காங்க. டெய்லியும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலெக்ஷன்ஸ் அப்டேட்டடா வந்துகிட்டே இருக்கும். எது எடுத்தாலும் சரி டூ டுவெண்ட்டி தான். ஸோ ஜென்ஸ்க்கான ஷர்ட் கலெக்ஷன்ஸ் எல்லாம் பாருங்க. இதெல்லாம் பிராண்டட் ஷர்ட்ஸுங்க. ஸோ உங்களுக்கு எம்ஆர்பியே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ் மேலே இருக்கு. பட் ஜஸ்ட் டூ டுவெண்ட்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. அதில் கலர் ஆப்ஷன்ஸ் கூட இருக்கு, பேஸ்டல் கலர்ஸ் இருக்கு, டார்க் கலர்ஸ் இருக்கு. அப்படியே இந்த பக்கம் வந்துட்டீங்கன்னா உங்களுக்கு regular wear, casual wear, formals எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதுலேயுமே பார்த்தீங்கன்னா நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்கு. இப்போ பிளைன்ல பாக்குறீங்க, டூ டோன்ல பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. இல்லை பிரிண்டட்ல பாக்குறீங்க, இந்த மாதிரி கிராண்டான பார்ட்டி வேர் ஷர்ட்ஸ் பாக்குறீங்க அப்படின்னா கூட இருக்கு. இது எல்லாமே எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு டூ டுவெண்ட்டி ருபீஸ் மட்டும் தான். ஸோ இதெல்லாம் பாருங்க, நல்லா சாஃப்டா இருக்குங்க. அந்த ஃபேப்ரிக் பார்த்தீங்கன்னா அப்படியே சூப்பர் சாஃப்ட்ல இருக்கும். ஸோ இதுல எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ அப்படியே அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஷர்ட்ஸ், பேண்ட்ஸ் எல்லாமே இருக்கு. இங்க இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான ஜீன் கலெக்ஷன்ஸ் தான். இதுலயுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டோன் ஜீன் இருக்கு, ஷேடடும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதுல எந்த கலெக்ஷன்ஸ் வேணா எடுத்துக்கலாம். இதுலயே கார்கோஸ் மாடல்ல பாக்குறீங்க, சிக்ஸ் பேக்கெட்ஸோட பாக்குறீங்க அப்படின்னா கூட அதுவும் இருக்கு. So இதெல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபார்மல் பேண்ட்ஸுங்க. So cotton pants, formal pants, jean, இந்த மாதிரி ஏகப்பட்ட கலெக்ஷன்ஸ் வச்சிருக்காங்க. ஸோ எது எடுத்தாலும் சரி இரநூத்தி இருபது தான். இதெல்லாமே பாத்தீங்கன்னா நல்ல கிராண்டான பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸுங்க. ஷால் பாருங்க, செம கிராண்டா இருக்கு. இங்க ஃப்ரண்ட்லயே உங்களுக்கு ஒர்க் கூட கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி உங்களுக்கு கோட் அட்டாச்சா பாத்துட்டு இருக்கீங்க அப்படின்னா கூட இருக்கு. இதுலயும் கலர்ஸ் இருக்கு. இதெல்லாமே பாருங்க, ஃபேப்ரிக்கும் ரொம்ப நல்லா இருக்கு. ஸோ இது எல்லாமே உங்களுக்கு டூ தௌசண்ட் த்ரீ தௌசண்ட் அந்த மாதிரி வர கலெக்ஷன்ஸ் தான். ஸோ இது எல்லாமே உங்களுக்கு பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸுங்க. செம்ம கிராண்டாக இருக்குது. வெளியில் எடுத்தீங்கன்னா கண்டிப்பாக ஜாஸ்தியாக இருக்கும். பட் நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்கில் பார்த்தீங்கன்னா எல்லாமே உங்களுக்கு ஒரே விலை தான், விலை கம்மியில் கொடுத்துட்ருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் ஒன்று ரெண்டு இல்லைங்க, பல கலெக்ஷன்ஸ் இருக்குது, வெரைட்டிஸ் இருக்குது. இதெல்லாமே பாருங்கள், செம்ம சூப்பராக இருக்குது இல்லையா? ஸோ இது மட்டும் இல்லை, இங்கே இருக்கிற ஃப்ராக்ஸு, இந்த மாதிரி நெட்டட் ஃப்ராக்ஸு, ஸோ இதுலேயுமே உங்களுக்கு ஹெவி ஒர்க்கோட கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் பாருங்கள், நல்ல ஒரு ஃப்ளோர் லென்த்தில் கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி நல்ல கிராண்டான ஒரு ட்ரெடிஷ்னல் வேர் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் உங்களுக்கு அவைலபிளாக இருக்குது. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த லைன் ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிராண்ட் கலெக்ஷன்ஸ் தான், ஃபுல் கிராண்டாக இருக்கும். இதெல்லாமே பாருங்க, கிட்ஸ் வேர்க்கு நல்லா கிராண்ட் பட்டு பாவாடை கொடுத்துருக்காங்க பாருங்க, செம சூப்பராக இருக்கு இல்லையா கலர்லேருந்து எல்லாமே. ஸோ இது மட்டும் இல்லை, இந்த மாதிரி மாடலில் பார்க்குறீங்க அப்படின்னா கூட இதுவும் இருக்குது. ஃப்ராக் மாடலில் பார்க்குறீங்கனாலும் இருக்குது. ஸோ இது ஃபுல்லுமே கிராண்ட் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ் தான், எது வேணாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா அடல்ட்டுக்கு நல்லா உங்களுக்கு லாங் ஃப்ராக்ல கொடுத்துருக்காங்க. இது வந்து ஃப்ராக் மாடல் ஓவர் கோட்டில் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்துட்டிங்கன்னா உங்களுக்கு ஸ்கர்ட்டுங்க, உங்களுக்கு கிராப் டாப்ல வித் ஷாலோடவே வந்துடும். ஸோ இதெல்லாமே பாருங்க, கிட்ஸ்க்கு செம கிராண்டா இருக்குங்க. உங்களுக்கு ஒவ்வொன்றுமே பார்த்தீங்கன்னா நல்ல கிராண்ட் கலெக்ஷன் பார்ட்டி வேர் கலெக்ஷன்ஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ மிஸ் பண்ணிடாதீங்க. ஸோ இப்போ நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்லேயே பார்த்தீங்கன்னா இங்கே ட்ரெஸ்ஸஸ் போட்டிருக்காங்க இல்லையா, அப்படியே உங்களுக்கு உள்ள வந்தீங்க அப்படின்னா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வீட்டுக்கு தேவையான ப்ராடக்ட்ஸ் எல்லாமே ஒரே ரேட்டு ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ இதில் பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் வேர் இருக்கு, பிளாஸ்டிக் இருக்கு, கண்டெய்னர்ஸ் இருக்கு. ஸோ அப்படியே நீங்க வந்தீங்கன்னா தெரியும். இந்த மாதிரி கண்டெய்னர்ஸ், பக்கெட்ஸ் இதெல்லாமே பாருங்க, உங்களுக்கு த்ரீ பீஸ் செட் வித் லிட்டோடவே உங்களுக்கு ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி தான். ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா த்ரீ பீஸ்ல உங்களுக்கு கொடுத்துட்டு இருக்காங்க. நிறைய இருக்குங்க, ஒன்று ரெண்டுல பல வெரைட்டிஸ் இருக்கு. இது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி கிளாஸ் டைப்ல இருக்கும். பட் ஆனால் இது வந்து உங்களுக்கு ஃபைபர்ல கொடுத்துருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இந்த மாதிரி பெரிய பெரிய ஒரு கிலோ ரெண்டு கிலோக்கு பாக்குறீங்க அப்படின்னா கூட அது இருக்கு. இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு எட்டு பீஸே நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ இந்த மாதிரி குட்டி குட்டி ரேக்ஸ் இதெல்லாமே பாருங்க, ரொம்ப அழகா இருக்கு, குட்டியா கொடுத்துருக்காங்க. ஸோ இது ஃபுல்லுமே அதுதான். அப்போ அப்படியே இங்க பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஃப்ரிட்ஜ் ரேக் எல்லாமே வச்சிருக்காங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா நம்ம வாஷ் பண்ணிக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க பாருங்க. ஸோ இதெல்லாமே பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு அட்ஜஸ்டபிள் தான். நீங்க வந்து மல்டி பர்பஸ் ரேக்கா நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ இங்க இருக்கிறது ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா கிச்சன் ப்ராடக்ட்ஸ் தாங்க. ஃபுல்லுமே பார்த்தீங்கன்னா இதெல்லாமே பிளேட்ஸ். ஸோ பிளேட்ஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. இல்ல ஜூஸரு, கட்ரு, அந்த மாதிரி ஒவ்வொன்றுமே கிச்சன் ப்ராடக்ட்ஸ் எல்லாமே வச்சிருக்காங்க. எது எடுத்தாலும் சரி ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி தான். ஸ்கூல் பேக் இருக்கு, எல்லா பேக்ஸுமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்ஸ்க்கான டாய்ஸ். இது எது எடுத்தாலும் சரி உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி தான். அப்படியே இந்த பக்கம் பார்த்துட்டீங்கன்னா உங்களுக்கு இரும்பு பாத்திரம். ஸோ இதுவுமே சரி எது எடுத்தாலும் உங்களுக்கு ஒன் சிக்ஸ்டி தாங்க. இந்த மாதிரி கடாய் எல்லாமே இருக்கு. ஸோ இங்க இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நல்ல ஒரு உட்டன் ஹேண்டிலோட கொடுத்துருக்காங்க. நல்ல ஹெவியா இருக்கு. இதுல தோசைக்கல், ஆப்பக்கல், அந்த மாதிரி எல்லாமே இருக்கு. வடக்கல்ல இருந்து பணியாரக்கல்ல இருந்து எல்லாமே வச்சிருக்காங்க. அதுவும் அயன்ல கொடுத்துருக்காங்க. ஸோ இதுவும் சரி எது எடுத்தாலும் நூத்தி அறுபது ரூபாய் மட்டும்தான். ஸோ செப்பல்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கிட்ஸுக்கு, லேடிஸ்க்கு, ஜென்ஸ்க்குன்னு எல்லாத்துக்குமே உங்களுக்கு ஸ்லிப்பர்ஸ் இருக்குங்க. இதெல்லாம் ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டும்தான். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோன்ல வேணும் அப்படின்னா கூட உங்களுக்கு ஸ்டோன்ஸ்ல இருக்கு. ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க.
ஏகப்பட்ட டிசைன்ஸும் மாடல்ஸ்லயும் உங்களுக்கு வச்சிருக்காங்க. ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ஜென்ஸ்க்கான கலெக்ஷன். எது எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா தான். நெக்ஸ்ட் இங்க எல்லாமே பார்த்தீங்கன்னா டஸ்ட்பின் கலெக்ஷன் வச்சிருக்காங்க. சேர்ஸ் இருக்கு. ஸோ அது மட்டும் இல்லாமல் ஃப்ரிட்ஜ் ரேக் கூட வச்சிருக்காங்க. ஃப்ரிட்ஜ் ஸ்டாண்டு வச்சிருக்காங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இங்க இருக்கிற எல்லாமே பார்த்தீங்கன்னா பெரிய பெரிய டப். இதெல்லாம் எது எடுத்தாலும் நூற்றி அறுபது ரூபா தாங்க. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த லாண்ட்ரி பேக்ஸ் இதுவும் நூற்றி அறுபது ரூபா தான். வித் லிட்டோடவே வந்துடும். ஸோ இது ஃபுல்லுமே உங்களுக்கு அதுதான். ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ்க்கு இங்க இருக்க கலெக்ஷன் எது வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் வந்து பாருங்க, இந்த மாதிரி உங்களுக்கு வேலு சூளம் அது எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு வெறும் நூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தான். ரொம்ப அழகா இருக்கு. ஸோ விளக்குலையுமே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு குத்து விளக்கு நூற்றி அறுபது ரூபாய் மட்டும்தாங்க. இதுலேயே உங்களுக்கு கேரளா டைப் விளக்கு எடுக்கிறீங்கனாலும் நூற்றி அறுபது ரூபாய். செம க்யூட்டாக இருக்கு. நீங்கள் கிஃப்டிங்க்கு எல்லாமே கொடுக்கலாம். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குபேர விளக்கு, இதுவும் உங்களுக்கு நூற்றி அறுபது ரூபா தான். ஸோ சந்தன குங்குமம் போட்டு வைக்கிறது, ஓம் விளக்கு, ஓம் விளக்கு வெளியே எல்லாமே உங்களுக்கு முந்நூறுரூபா இரநூத்தம்பது ரூபா நிற்கிறாங்க, நூற்றி அறுபது ரூபா தான். இதெல்லாமே பார்த்தீங்கன்னா சாமிக்கு தீர்த்த வைக்கிறதுக்கு செம்பு கொடுத்துருக்காங்க. இது வந்து கற்பூரம் காட்டுறது எல்லாமே ஒரே ரேட்டு தான். இது வந்து ஸ்டாண்டோடவே உங்களுக்கு விளக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. செம சூப்பராக இருக்கு. மாடல்ஸ் நிறைய இருக்குங்க. நீங்க எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதெல்லாம் உங்களுக்கு ஊதுபத்தி ஸ்டாண்ட் நல்ல பெரிய சைஸ்ல கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் ஒன் சிக்ஸ்டி ருபீஸ் மட்டுமே. ஸோ இதுலயே பார்த்தீங்கன்னா இந்த சாமி வைக்கிற ஸ்டாண்டு உங்களுக்கு கொடுத்துருக்காங்க பாருங்க. இதுவும் நூத்தி அறுபது ரூபா தான். ஸோ அது மட்டும் இல்லாம இந்த மாதிரி பிளேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு அவைலபிளா இருக்கு. ஸோ இங்க வந்து பாத்துட்டீங்கன்னா உங்களுக்கு காம்போ கலெக்ஷன்ஸ் மாதிரி வச்சிருக்காங்க. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா உங்களுக்கு தட்டு பிளஸ் விளக்கோட சேர்த்து நூத்தி அறுபது ரூபா. ஸோ அடுத்தது இது வந்து பாத்தீங்கன்னா தட்டு ஒரு கிண்ணம் அப்புறம் இதோட உங்களுக்கு நூத்தி அறுபது ரூபாய்க்கு கொடுக்குறாங்க. இதெல்லாமே ஒரு குபேர விளக்கு ஒரு தட்டோட நூத்தி அறுபது ரூபா. ஸோ இது வந்து பாத்துட்டீங்கன்னா பவுல், ரெண்டு பெரிய பவுல் நூத்தி அறுபது. இது வந்து மூணு பவுல் வந்து நூத்தி அறுபது. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தட்டு சந்தன குங்குமம் ரெண்டும் சேர்த்து நூத்தி அறுபது ரூபா. ஸோ இது வந்து பாத்தீங்கன்னா தட்டு ஒரு செம்பு சேர்த்து நூத்தி அறுபது ரூபா. ஸோ இதுல எது எடுத்தாலுமே சரி உங்களுக்கு பித்தால ப்ராடக்ட்ஸ் நூத்தி அறுபது ரூபா மட்டும்தான். ஸோ நம்ம நியூ சென்னை ஷாப்பிங்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். ஸோ எது பிடிச்சாலும் சரி வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா பிடிச்சிருக்கும். பிடிச்சா மறக்காம லைக் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இதுக்கு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துக்கு பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்படின்னா போடக்கூடிய வீடியோஸ் உங்களுக்கு அடுத்த நோட்டிஃபிகேஷன் வரும். Thanks for வாட்சிங்.